ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். விஷாலோட நடிப்புல மதகஜராஜா படம் வந்துட்டு பொங்கல் 12 அப்போ ரிலீஸ் ஆனது. அந்த படத்தோட வெற்றி விழா வந்து நேற்றுக்கு நடைபெற்றிருக்குங்க. அந்த வெற்றி விழாவில் சுந்தர் சி அவர்களும் விஷால் அவர்களும் பேசக்கூடிய அந்த வீடியோ தான் வேற லெவல்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்னன்றதை இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். அதாவது மதகஜராஜா படம் வந்துட்டு ரிலீஸ் ஆனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட் மூவி அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். பொதுவாகவே வந்துட்டு பொங்கலை வந்துட்டு முன்னிட்டு நிறைய படங்கள் வந்துட்டு ரொம்ப வந்து கருத்துள்ள படங்கள், அதுக்கப்புறம் வயலன்ஸ்டு மூவி தான் ரிலீஸ் ஆனது. ஆனா இந்த மதகஜராஜா படத்துல வந்துட்டு எப்படி சொல்றது, லாஜிக்கே இல்ல மேஜிக் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த படத்துல கான்செப்டே இருக்காது, ஒரு கதையுமே இருக்காது. ஆனா அதையுமே தாண்டி கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய்க்கு வந்துட்டு இந்த படம் வந்துட்டு வசூல்ல வேற லெவல்ல கலெக்ஷன் பண்ணிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதையுமே தாண்டி இந்த படம் வந்துட்டு விமர்சன ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் சரி நல்ல ஒரு வரவேற்பை தான் ஆடியன்ஸ் மத்தியில பெற்றிருக்கு இந்த படம். அதே போல இந்த படத்தோட வெற்றி விழாவில் வந்துட்டு சுந்தர் சி அவர்கள் வந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது அவருக்கு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து ஒரு கமர்ஷியல் படம் தான். இந்த கமர்ஷியல் படம் நல்லா ஹிட் ஆகி ஆடியன்ஸோட மத்தியில நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த படத்தை பார்ப்பதற்கு வந்துட்டு ஆடியன்ஸ்மே நிறைய பேர் வருவாங்க, கூட்டம் அப்படின்றது ரொம்பவே கூடும். ஆனா எனக்கு என்ன தனிப்பட்ட ஒரு வருத்தம் அப்படின்னா, அதிகமாக வந்துட்டு ஒரு நல்ல டிரெக்டர்ஸ் அப்படின்ற ஒரு பட்டியல்ல என்னோட பேர் வந்துட்டு இல்லாதது எனக்கு ரொம்பவே வந்து வருத்தமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. என்னதான் வந்துட்டு இந்த அளவுக்கு மதகஜராஜா படம் வந்துட்டு கிட்டத்தட்ட 2012 அப்போ அந்த படம் ரிலீஸ் ஆக வேண்டியது. ஒரு சில ஒரு இஷ்யூனால இப்போ 2025ல 12 இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு இல்லையா. அதற்காக வந்துட்டு அவர் சொல்லியிருப்பாரு, என்னதான் வந்துட்டு 12 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட கதைக்களமாக இருந்தாலுமே இப்போ வந்துட்டு இந்த படம் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து வெற்றி அடைஞ்சிருக்கிறத பார்த்தா எனக்கே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல டிரெக்டர்ஸ் அப்படின்ற ஒரு லிஸ்ட்ல என்னோட பேர் இல்லாததான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு. என்னதான் இந்த படம் கமர்ஷியல் ஃபிலிமா இருந்தாலும் இவ்வளவு கோடி ரூபாய் வசூல் அடிச்சாலும் இவ்வளவு விஷயங்கள் இந்த படத்துக்கு கிடைச்சாலுமே எனக்கு அப்படின்றது அந்த அளவுக்கு ஒரு பாராட்டுக்கள் இல்லை. இப்ப இருக்கக்கூடிய தமிழ் டிரெக்டர்ஸ்ல வந்துட்டு அதிகமாக நல்ல ஒரு இயக்குனர்கள் அப்படின்ற ஒரு பட்டியல்ல என்னோட பேர் இல்லாத எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பேசியிருப்பாரு. இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட வந்துட்டு 30 வருஷமா நான் வந்துட்டு இந்த தமிழ் மக்களோட நான் வந்து சர்வை பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம என்னோட ஸ்டோரிஸ் பேஸ்டு எல்லாமே எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னாவே என்டர்டைன்மெண்ட் ஓரியன்டா ஃபிலிமாக தான் இருக்கும். ஸோ வந்துட்டு எனக்கு அந்த பேர் கிடைக்கல அப்படின்னாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. அந்த பொசிஷன் அப்படின்னு அந்த இடம் அப்படின்றது எனக்கு கிடைக்கல, அதற்காக நான் ரொம்ப அந்த அளவுக்கு நான் வருத்தமும் படலை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் சி பேசியிருப்பாரு. இது மட்டும் இல்லாமல் ஒரு நார்மல் ஆடியன்ஸாக இருக்கட்டும், இல்லை நல்ல ஒரு concept based orient movie film பார்ப்பாங்க இல்லையா, அந்த மைண்ட் செட் ஆடியன்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே தியேட்டர்ஸ்க்கு வராங்க, ஒரு 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு பணம் அதற்கு தனிப்பட்ட விதத்தில் பணமும் கொடுத்து அந்த படத்தை பார்க்க வராங்க அப்படின்னா அவங்க நல்ல ஒரு சாக்ரிஃபைஸ் ஒரு மைண்டோட ஒரு ரிலாக்ஸேஷனோட எந்திரிச்சு போகணும். அந்த அளவுக்கு தான் என்னோட கெரியர்ல ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட் அப்படின்றத நான் நிறையாவே கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்போ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்பவே பேசுபொருளாக போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, நம்மளோட ஆக்டர் விஷால் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த படத்திலே வந்துட்டு சந்தானம் விஷாலோட அந்த நகைச்சுவை காம்போன்றது வேற லெவல் அட்ராசிட்டியா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மனோபாலாவுமே வேற லெவல்ல அசத்தி இருப்பாரு. நடிகர் விஷாலுக்கு வந்துட்டு இந்த மதகஜராஜா படத்தோட ப்ரொமோஷன் விழாவில் அவரால் பேசக்கூட முடியாம அந்த ரொம்ப வந்துட்டு கை தடுமாறி மைக்கு கூட பிடிக்க முடியாம ரொம்ப வந்து விஷயங்கள் வந்து வைரல் ஆனுச்சு. அதெல்லாமே வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ரொம்ப இந்த மைக் வந்து கையில வச்சிருப்பாரு, அது அப்படியே இந்த கை ஆடும். அந்த ஒரு வீடியோ தான் வேற லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆனது. அதற்கப்புறமாக அவருக்கு வந்துட்டு நரம்பு தளர்ச்சி இருக்கு, அவருக்கு வந்து நிறைய வந்து போதையினால அடிமையாகிட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய வதந்திகள் வந்துட்டு நம்மளோட தமிழ் சினிமாவில் வந்து வட்டம் அடிச்சிச்சு. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி கொடுக்க விதமாக தான் மதகஜராஜா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சத்யம் தியேட்டருக்கு படம் பார்க்க வந்திருப்பாரு. அதற்கப்புறமாக இந்த ஒரு வெற்றி விழாவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு ஆக்சுவலாக வந்துட்டு அன்னைக்கு வைரல் ஃபீவர் இருந்திருக்கு, அந்த ஃபீவரில் டாக்டர்ஸ் வந்துட்டு என்னை போக வேணான்னு தான் சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதையுமே மீறி கிட்டத்தட்ட 12 இயர்ஸ் ஆயிடுச்சு, நானும் சுந்தர்சி சாரும் இந்த படத்துக்காக ரொம்பவே வந்துட்டு ஏங்கியிருக்கோம். ஸோ அந்த ப்ரொமோஷன் விழாவில் நான் கலந்துக்கிட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். அதனால தான் அன்னைக்கு நான் காய்ச்சல் அடித்தாலுமே நான் கிளம்பி போனேன். அந்த வைரல் ஃபீவர் அதிகமாக இருந்ததுனால மட்டும்தான் என்னுடைய உடம்புல வந்துட்டு அந்த நடுக்கம் அப்படின்றது வந்து ஏற்பட்டுச்சு. ஆனால் வந்துட்டு பார்க்குறவங்க எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய கருத்துக்களை சொல்லி ரொம்பவே வந்து ஹர்ட் படுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தாரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்றதுனா, நான் வந்துட்டு சரியாகணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்துட்டு எனக்காக சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அந்த ஒரு மொமெண்ட்ல தான் நான் நினைச்சேன், எனக்காக எத்தனை பேர் இங்கே வந்துட்டு நான் உண்மையாவே நல்லாகி வரணும்னு சொல்லிட்டு எத்தனை பேர் என் மேல வந்து லவ் அண்ட் கேர் ரெஸ்பெக்ட் வச்சிருக்காங்க அப்படின்றத நான் அந்த ஒரு மொமெண்ட்ல தான் நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக பேசிட்டு போறாங்க, அதை பத்திலாம் எனக்கு நோ ப்ராப்ளம். ஆனாலும் வந்துட்டு அதை அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு வேற லெவல் வந்துட்டு ஒரு பதிலடியை கொடுத்துருப்பாரு. இது ஒரு பக்கம் இருக்க, அதிரடியாக 4 படங்கள்ல கமிட்டான விஷால்னே சொல்லலாம். அதற்கப்புறமாக அவர் அடுத்தடுத்தான கமிட்டான படங்களுமே வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுல வந்துட்டு துப்பறிவாளன் 2, அதற்கப்புறம் அஜய் ஞானமுத்து டைரக்ஷன்ல ஒரு படம் பண்ண போறதாகவும், அதே போல சுந்தர் சி விஜய் ஆண்டனியோட அந்த ஒரு காம்போல இன்னொரு படம், கௌதம் வாசுதேவ மேனனோட டைரக்ஷன்ல ஒரு படம், ஆக மொத்தம் 4 படங்கள்ல வந்துட்டு நடிக்க போறதாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த இயர்ல அவருடைய படங்கள் அடுத்தடுத்து எந்த அளவுக்கு ஒரு ஹிட் கொடுக்கும் அப்படின்றத நம்ம wait and see. After that வந்துட்டு தனுஷோட டைரக்ஷன்ல இப்போ வந்து கிட்டத்தட்ட 3 படங்கள் வந்து உருவாகி இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், போன இயர் ஃபுல்லாவே தனுஷ் அவர்களுக்கு வராத விமர்சனங்களே இல்லை. ஒரு பக்கம் அவரோட டிவோர்ஸோட கேஸு, இன்னொரு பக்கம் நயன்தாரா டாக்குமெண்ட்ரி இஷ்யூ. ஸோ வேற லெவல்ல மனுஷன் அப்செட் ஆயிட்டார் அப்படின்னே சொல்லலாம். அதற்கப்புறமாக இந்த 2025ல கிட்டத்தட்ட 3 படங்களை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரே கதையுமே எழுதி திரைக்கதை வசனம் எல்லாமே அந்த படத்திற்கு கொடுத்து அந்த மூவி வந்து உருவாகிருச்சு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அந்த படம் வந்து விடாமுயற்சி கூட தான் மோதுவதாக ஒரு பிளான்ல இருந்துச்சு. ஆனா விடாமுயற்சி படம் வந்துட்டு பிப்ரவரி 6க்கு தள்ளி போறதுனால இந்த படம் வந்துட்டு Jan 30 எப்போ ரிலீஸ் ஆக இருக்கு. அதற்கப்புறமாக இட்லி கடை இந்த படம் வந்துட்டு ஒரு இமோஷனல் கனெக்டை வந்து பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்கு. இந்த படத்துல வந்துட்டு நித்யா மேனன் மற்றும் ராஜ்கிரண் முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. அதனை தொடர்ந்து இந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் வந்துட்டு ஏப்ரல் 10 அப்போ ரிலீஸ் ஆக இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஏப்ரல் 10 அப்போ தான் குட் பேட் அக்லி படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ குட் பேட் அக்லி படமும் இட்லி கடையும் மோத போறாங்க. ஸோ எந்த படம் ஹிட் கொடுக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல அடுத்ததாக குபேரா படம் வந்துட்டு வேற லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்குங்க இந்த படம். ஸோ இந்த படம் வந்து வரக்கூடிய ஜூலை 28 அப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ 6 மாசத்துல கிட்டத்தட்ட 3 படங்களை வந்துட்டு வெளியிடுவதில் மும்முரம் காட்டிட்டு இருக்காரு தனுஷ். இதை பார்த்து கோலிவுட் சினிமா ஃபுல்லாவே வந்துட்டு வாயடிச்சு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் தனுஷோட கெரியர்ல எந்த அளவுக்கு ஒரு ஹிட் கொடுக்கக்கூடிய படங்களாக மாறுது அப்படின்றத. ஸோ இது போல சினி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம காந்தம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you all.